நொடியில் முருகனாய் மாறும் சம்பத் சுப்பிரமணி. உலகத்தை காக்க வந்த ஒரு சாமானியன். ஊரே திரண்டு பார்த்த மிளகாய்த்தூள் அபிஷேகம். சென்னை பெரும்பாக்கத்துல இந்திரா நகர் வெற்றிவேல் முருகன் ஆலயத்துல வருடா வருடம் சத்ரு சம்ஹார யாகம் நடந்துட்டு வருது. அதே போல இந்த வருடமும் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி சத்ரு சம்ஹார யாகம் வெகு விமர்சையா நடைபெற்றது. இந்த யாகத்துக்கு பல ஊர்கள் பல நாடுகள்ல இருந்தும் மக்கள் வந்திருந்தாங்க. காலையில கணபதி ஹோமம், மதியம் சத்ரு சம்ஹார யாகம், மாலை மிளகாய்த்தூள் அபிஷேகம், இப்படி பல வழிபாடு முறைகளை ஒவ்வொன்னா அடிக்கிட்டே போனாங்க.
மயிலுமாடி ஆடி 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 மயிலுமாடி நீயுமாடி வரவேணும்.
இது ஒரு பக்கம் இருக்க, தன்னை நாடி வரும் மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்க கூடாதுன்னு சம்பத் சுப்பிரமணி மற்றும் அவரோட குழு சேர்ந்து மக்களுக்கு தடையில்லாத அன்னதானம், பிரத்யேகமா மகளிருக்கு மொபைல் கழிப்பறை, குடிநீர் என பல வசதிகளை செய்து கொடுத்தாங்க. நம்பிக்கைதான் வாழ்க்கை. இந்த வார்த்தைக்கு ஏற்றாற்போல் இங்கு வந்திருக்கும் மக்களும் மக்களை காக்க வந்த சம்பத் சுப்பிரமணியும் இருக்காங்க. ஆமாங்க, மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த சம்பத் சுப்பிரமணியும் அவரின் ஒரு வார்த்தைக்கு குவியும் மக்கள் படையும் தான் இந்த நம்பிக்கை நட்சத்திரங்கள். காலையில கணபதி ஹோமம் முடிந்தது.
சத்ரு சம்ஹார யாகத்திற்கு தயாரான நிலையில மக்கள் தாங்கள் வேண்டுதல் வைத்து கொண்டு வந்த மிளகாய் தூள அபிஷேகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. வரிசையில நின்னு மிளகாய் தூள் கொடுத்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்.
வணக்கங்கய்யா, என் பேர் வந்து கோகுல். நான் இங்கே சென்னை ஆதம்பாக்கத்துலேருந்து வரேன். ஆக்சுவலாக எனக்கு வேலை பிரச்சனை அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. சரி, இங்கே இந்த கோயிலோட மகிமை தெரிஞ்சு நான் இங்கே வந்திருக்கேன். நான் இப்போது மூணாவது பௌர்ணமி மூணு பௌர்ணமி வந்திருக்கேன். கிரிவலம் வர்றப்ப இந்த கோயில் வழியாக தான் வருவது வர்றது. கிரிவலம் சுற்றுறப்ப அப்போது இந்த கோயில்கிட்ட வர்றப்பெல்லாம் எனக்கு ஒரு சில ஈர்ப்பு இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு வேலைக்காக வேண்டிட்டு நான் வந்திருக்கேன். இந்த மிளகாப்பொடி அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையில் நான் வந்திருக்கேங்க. நன்றிங்க.
நான் சம்பத் சாருடைய யூ சேனலை பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு வருஷமா பேசிட்டு இருக்கேன். அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கல. பல பிரச்சனைகள் இருந்தால் கூட இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னால் பேசும்போது கூட நீ அவசியம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போ, உனக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். ஆனால் ஓரளவு அவர் சொல்லிட்டு வர்றதை ஃபாலோ பண்ணதில் ஓரளவு எனக்கு நல்லா இருக்குது. அதனால் நம்பி நான் இங்கே வந்திருக்கேன்.
இங்கே வெற்றிவேல் முருகன் கோவிலில் சத்குரு சம்சாரம் அமைக்கிறாங்க. அதில் கலந்துக்கிட்டால் அவங்களுக்கு பிரச்சனைலாம் சா தீரும் சொன்னதுனால அந்த கோயிலுக்கு அந்த விரதம் இருந்து நான் வந்துட்டு இருக்கேன். வந்து இப்போ மதியம் ரெண்டு மணிக்கு அந்த அபிஷேகம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அபிஷேகத்தை கலந்துக்கிட்டால் எனக்கு பிரச்சனைகள்லாம் ச சால்வான்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கேன்.
இப்படி பல பேரின் குறைகளை தீர்க்கும் ஒரே கடவுளாக இவர்கள் நினைப்பது ஒருவரைதான். அவரே மக்கள் நாயகன் சம்பத் சுப்பிரமணி. மாலை வெற்றிகரமா சத்ரு சம்ஹார யாகம் தொடங்கியது.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஆத்மானந்தநாத ஸ்ரீ குரு ஸ்ரீ பாதுகாம் பூஜயாமி நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுபகானந்தநாத பரமகுரு ஸ்ரீ பாதுகாம் பூஜயாமி நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் பரானந்தநாத பரமேஷ்டி குரு ஸ்ரீ பாதுகாம் பூஜயாமி நமः. அக்னிம் பிரதிஷ்டாபயாமி. சகலவாத்தியம்.
இந்த யாகத்துல பல பிரபலங்கள் கலந்துகிட்டாங்க. நேரம் ஆக ஆக மக்கள் கூட்டம் கடலாக மாறியது. சத்ரு சம்ஹார யாகத்தின் விளக்கங்களுடன் ஆறு முகனை போற்றும் ஆறு விதமான ஆகுதிகளுடன் யாகம் நடைபெற்றது. கடைசியாக கொடுத்த ஆகுதியில் மஞ்சள் நிற ஆடை கொடுக்கப்பட்டது. இதுவே மங்களம் என்றும் சுபம் என்றும் முருகன் யாகத்தில் வந்தது நம்மை சிலிர்ப்படைய செய்கிறது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நடந்த இந்த யாகத்துல பலரின் குறைகள் தீர்ந்து வேண்டுதல்களும் நிறைவேறியது என்பதே நிதர்சனம். அதன் பிறகு நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மிளகாய்த்தூள் அபிஷேகம்தான் நடக்க போகுது. அதற்காக மிளகாய்த்தூள் லிட்டர் லிட்டரா கரைக்கப்பட்டது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் மிளகாய் கரைசல். இந்த மிளகாய் கரைசல் தான் சம்பத் சுப்பிரமணியன் இல்ல முருகனாக மாறப்போகும் சம்பத் சுப்பிரமணியன் மேல் அபிஷேகம் பண்ண போறாங்க. நீண்ட நேர சடங்குகள் முடிஞ்ச அப்புறம் சம்பத் சுப்பிரமணி முருகனாக மாறி உட்கார்ந்தார். கற்பூர ஆரத்தியுடன் அபிஷேகம் ஆரம்பம். சாப்பாட்டுல சிறிது காரம் என்றாலே உடனே தண்ணியை தேடும் மக்கள் மத்தியில் மக்களின் துன்பத்தை துடைக்க இப்படி ஒரு காரசாரமான வேண்டுதல் செய்யும் சம்பத் சுப்பிரமணி. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் நடந்த இந்த நிகழ்வில் மக்களின் துன்பங்களும் கஷ்டங்களும் சத்ரு குணங்களும் இந்த மிளகாய் காரத்தில் கரைக்கப்பட்டது என்பதே நிதர்சனம். இது போன்ற சடங்குகளும் வேண்டுதல்களும் கிராமப்புறங்களில் மட்டுமே நடக்கும் என்பதை நம்பிய நமக்கு நகர்ப்புறத்திலும் இப்படி நடக்கும் என்பதை காட்டியது சம்பத் சுப்பிரமணியின் அர்ப்பணிப்பும் மக்களின் நம்பிக்கையும்.